ஆக எப்படி இந்த இறை திக்ரில் நமக்கு நிம்மதி கிடைக்குது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். முதல்ல நிம்மதி தேவைங்கிறத நம்ம ஒத்துக்கொள்ளணும். எல்லாருக்கும் நிம்மதி தேவை. ஏன்னா மனுஷனாக பிறந்தால் பிரச்சனை கூட தான் வரும். பிரச்சனை இருக்குது, அல்லாஹ் சோதிக்காமல் விட மாட்டேங்கிறான். சூரா முஹம்மது 31வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், வலனபுலுவன்னக்கும் ஹத்தா நஅலமல் முஜாஹிதீன மின்கும் வஸ்ஸாபிரீன். உங்களை யார் தியாகி யார் பொறுமையாளி என்று பார்க்கும் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சோதிப்போமுங்கிறான். சூரத்துல் பக்கரா 155வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி ஃபஸமராத். உங்களை நாங்கள் பயத்தால், பசியால், விளைச்சல் சேதத்தால், உயிர் சேதத்தால், பொருளாதார சேதத்தால் சோதிப்போம் அப்படிங்கிறான். கண்டிப்பாக சோதிப்போங்கிறான். அப்போ சோதனைகள் கண்டிப்பாக வரும், இல்லாமல் இருக்காது. என்ன தரப்பில் எப்ப நிலையில் என்ன ஆளாக நம்ம இருந்தாலும் நமக்கு ஒரு சோதனை வந்து தான் ஆகும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த சோதனை வந்தால் அதை எப்படி முகம் கொடுக்கிறது, இந்த சோதனையிலிருந்து நாம் எப்படி விடுபடுறது, இந்த சோதனையை நாம் எப்படி கையாளுறது, அது வேணும். அப்போ அந்த வசனத்திலேயே சூரத்துல் பக்கரா 156வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பஷரி சாபிரி, நபியே நீங்கள் நன்மாராயணம் சொல்லுங்கள், பொறுமையாக இருப்பவர்களுக்கு நன்மாராயணம் சொல்லுங்கள். யார் பொறுமையாக இருக்கிறா? பொறுமையாக இருக்கிற எப்படி நம்மெல்லாம் எப்போ பொறுமையாக இருக்கிறேன்னு தெரியுமா? ஒரு 4 நாள் கழிஞ்சி பொறுமையாக இருக்கிற, மையத்தோட்டில் பேக்கத்து கத்துற, ஏழை முகம் பாருடா ரப்பு, உனக்கு வேறு தான் கிடைச்சானா ரப்பே அப்படி எந்த உசிரை எடு, இந்த புள்ளோட உசிரை எடுத்துட்டே அவ்வளோ அந்த முகத்தில் அடிச்சுக்கிற, சட்டையை பிச்சுக்கிற, முப்பாரி வைக்கி கூத்து அடித்து மையத்தெல்லாம் அடக்கி போட்டு வந்தது பிறகு என்ன செய்கிற அல்லாஹ் தான் எடுத்தானுங்க. இப்போ வருது பொறுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு இன்த சதமத்தில் ஊலா, பொறுமை என்பது நிகழ்ச்சி நடந்த முதல் நிலையில் வர வேண்டும். விஷயம் நடந்த உடனே வந்தால் அதுதான் பொறுமை. முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றது பொறுமை இல்லை, அது இயலாமை, வேற வழி இல்லை, இப்படி தான் சொல்லணும். வாங்கிட்டா கோபம் வந்தால் கல் எடுத்துக்கிட்டு அடித்து கொல்றதுக்கு தான் மிரட்டுறது. என்ன, அவன் நம்மளை விட ஸ்பீடாக ஓடுவான், இதுக்கு மேலே அவனை பிடிக்கணுன்றது நல்லா தெரியும். அப்போ நின்று அல்லா இருக்கான் போவோங்கிற, அப்போ செல்லி வேலை இல்லை. ஆரம்பத்திலேயே அல்லா இருக்கான் போவோண்டு இருந்தால் அவன் பொறுமை சார் விளங்கிட்டான். அப்போ பொறுமை என்கிறதன் மூலம் நீ என்ன செய், வெற்றி பெற்றுக்கொள். உபஷிரி சாபிரின், பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு என்ன நன்மாராயணம் இருக்குது. அப்போ 157வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றார், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யாருக்கு பிரச்சனைகள் வருகிறதோ அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாங்களும் அல்லாஹ் கிட்ட போகிறோம், நாங்கள் எல்லாரும் அல்லாஹ் கிட்ட மீள போகிறோம் என்று சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
அப்போ யதார்த்தம் இதுதான். ஒரு மூமின் இந்த உலகத்தில் எதையும் இழக்கல்ல. மரணம்தான் சம்பவித்தாலும் நம்மளை விட்டு போகலை, அது கிடைக்க போகுது. சூரத்துல் மூமினூன் 100வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பைனஹுமா பர்சகுன் இலா யௌமி யுபஅஸூன். கியாமத்து நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் சந்திக்காத ஒரு திரையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்றுதான் அல்லாஹ் சூரத்துல் மூமினூன் 100வது வசனத்தில் சொல்கிறாங்க. ஸோ நம்மளை விட்டு மரணித்தவர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நிம்மதியான ஒரு தூக்கத்தில் இருக்கிறாங்க, ஆலமுல் பர்சகில் இருக்கிறாங்க. நாம் நாளை மறுமையில் சந்திக்க போகிறோம். இன்னா லில்லாஹி, நாங்களும் அல்லாஹ் கிட்ட போக போகிறோம். ஓ இன்னா இலஹி ராஜிஊன், நாங்கள் எல்லாரும் சந்திக்க போகிறோம், ஒண்டா சேர போகிறோம். இது அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஒரு மூமின் எதையும் இழக்கல்ல, எல்லாம் கிடைக்கும். ஒரு மூமின் சிதைக்கப்படலை, விதைக்கப்படுறான், முளைக்க போகுது. நமக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக கூலி இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். அப்போ ஒரு நிம்மதியை நாங்கள் இந்த உலகத்தில் தேடணும் என்றால் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வழியில் தான் இருக்குது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் நிம்மதி இருக்கிறது. இந்த உலகத்தில் மேக்சிமம் நாம் என்னத்தை இழப்போம்? உயிரைத்தான் இழப்போம். சொத்து, சுகம், அழகு, அந்தஸ்து, பட்டம், பதவி எல்லாத்தையும் இழந்து கடைசியாக என்னத்தை இழக்க போகிறோம்? கடைசியாக என்னத்தை இழக்க? உயிரைத்தான் இழக்க போகிறோம். அதுவும் திரும்ப கிடைக்குமேங்கிற நம்பிக்கை நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்மெல்லாம் பிறந்ததே சாவுறதுக்கு தான். ஆனால் இறப்பது வாழ்வதற்கு என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லீம், நீங்கள் முஸ்லீம் இல்லாமல் மரணிச்சிடாதீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒன்று தெரியுமா? நீங்கள்லாம் சாக போகிறீங்கிற செய்தி எவ்வளவு நெகட்டிவான ஒரு விஷயம். நீங்கள்லாம் சாக போகிறீங்கன்னா என்னடா திட்டுது அப்படி தானே சொல்லுவோம். அல்லாஹ் தாலா நீங்கள் எல்லோரும் மரணிக்க போகிறீங்கிறத எவ்வளோ பாசிட்டிவாக சொல்கிறான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொல்கிறான் தெரியுமா? குல்லு நஃப்ஸின் ராயிகத்தில் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். எங்கே பாசிட்டிவாக தெரியுமா? அடுத்த வசனம்தான், அடுத்த வசனம்தான். வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. மக்களே, நீங்கள் செய்கிறதுக்கு கூலியை முழுசாக நீங்கள் பெறுவது அந்த மறுமையில் தான். எனவே மரணிச்சு வந்தால் தானே கிடைக்கும். மரணம் எவ்வளவு பாசிட்டிவானது. நீங்கள் நாம் செஞ்சதுக்கு நன்மை எங்கே கிடைக்க போகுது? இங்கே தான் ஒன்றும் கிடைக்கலையே. இஸ்லாத்தை தழுவினாங்க, அடிமையாக வந்தாங்க, அடி வாங்கினாங்க, அடிவாகத்தில் குத்தப்பட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க சுமையார் அலி அல்லாஹ் தாலா. அப்போ பரிசு எங்கே? எங்கே பரிசு? இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு என்ன கூலி? இஸ்லாத்துக்கு வந்தாங்க, அடிமையாக இருந்தாங்க, இரண்டாக கிழிக்கப்பட்டாங்க. சுமையார் அலி அல்லாஹ் தாலானுடைய கணவர் யாசிர் அலி அல்லாஹ் தாலா ரெண்டாக கிழிக்கப்பட்டாங்க. எங்கே இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அடி வாங்கினதுக்கு ரெண்டாக கிழிக்கப்பட்டதுக்கு பரிசு எங்க? அதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களோட கூலி முழுசாக கிடைப்பது மறுமையில் தான். அங்கே வாங்க. நமக்கு ஒரு ஃப்ளைட்டை ஒருத்தன் கிஃப்ட்டு தரண்டா வீட்டை கொண்டு வந்து தர முடியாது, ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்றது தான் தரணும். இந்த ஃப்ளைட் அங்கே தான் நிப்பாட்ட முடியும். ஒரு பெரிய கப்பலை நமக்கு தரண்டா துறைமுகத்துக்கு தான் பெற செல்லணும். நம்ம வீட்டு கப்பல் எல்லாம் தான் முடியாது. வேணுமெண்டா சோபாவில் சொக்க சிக்க வைக்கிறது கப்பல் தரலாம். யதார்த்தமான கப்பலை தரண்டா வாங்க துறைமுகத்துக்கு, உங்களுக்கு ஒரு கப்பல் கிஃப்ட்டு கிடைக்குதுன்ட்டு. அப்போ நமக்கு தார பரிசு இந்த உலகத்தை விட பெருசு, அதுக்கு இந்த உலகம் தாங்காது. சாதாரணமாக ஒரு நாள் சுபகுக்கு முன்னுக்கு 2 ரக்கா சுன்னத் தொழுதா என்ன கூலி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ரக்காத்தல் ஃபஜ்ர் கைரு மின துன்யா வ மா ஃபீஹா. ஃபஜ்ருக்கு முன்னர் 2 ரக்கா சுன்னத் தொழுவது இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விடவும் சிறந்தது. அது எப்படி இந்த உலகத்தில் கிடைக்கும்? உலகத்துக்கு வெளியில் தானே கிடைக்கணும். அப்போ நாங்கள் மௌத்தாகிறது எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். நீங்கள் மரணித்து வாங்க, உங்களுக்கு தர வேண்டிய பரிசு எல்லாம் அங்கே இருக்குது. பாவிகளுக்கு இது ஒரு கெட்ட செய்தி, ஒரே வார்த்தை. பாவிகளுக்கு இது ஒரு கெட்ட செய்தி, மூமின்களுக்கு இது ஒரு நற்செய்தி. மூமின்கள் ஆஹா நம்மளோட பரிசெல்லாம் மரணிச்சா கிடைக்குமாமே சந்தோஷம். பாவிகள் ஐயோ நீ செஞ்ச அநியாயத்துக்கு அடி உள்ள போகுது வாங்க. வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, ரெண்டு பேருக்கும் தான். அவனுக்கு கெட்ட செய்தி, உனக்கு நல்ல செய்தி. ஒரே வார்த்தையில் ரெண்டும் வந்துருச்சு. அப்போ அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை நமக்கு ஒரு எல்லை கோட்டா தந்து மூமின் இல்லாமல் முஸ்லீம் இல்லாமல் மௌத்தாயிடாதீங்க என்று சொல்லி அந்த கோட்டில் அப்படியே நீங்கள் மௌத்தாயிட்டோமானா அங்கே மறுமையில் நமக்கு எல்லா நன்மைகளும் எல்லா பாக்கியங்களும் ஸ்டார்ட். அங்கே போய் எந்த கஷ்டமும் கிடையாது. அங்கே வயோதிபம் பெறுவதில்லை, சளி சிந்துவதில்லை, வெளிவாசல் போகிறதில்லை, சாப்பிட்டதெல்லாம் ஒரே ஏப்பத்தில் செமித்து விடும். அந்த ஏப்பம் கூட கஸ்தூரி வாசனையாக இருக்கும். ஒவ்வொரு வாரமும் அழகு மாறிக்கிட்டே இருக்கும். ஒரே அழகை எத்தனை நாளைக்கு தான் பார்க்குறது? எவ்வளோ பேசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கிழமை முடி சுருண்டு இருக்கு, அடுத்த முறை முடி பறந்துக்கிட்டு இருக்கு. என்னடா இது, இன்னைக்கு கருத்த முடியா இருக்கு, நாளைக்கு சிவத்த முடியா இருக்குது. என்ன பாடு படுத்துறோம் இந்த ஒரு தலையை வச்சுக்கிட்டு. ஆனால் மறுமையில் அல்லாஹ் தாலா மனித உணர்வை புரிந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு வாரமும் ஒரு காற்று வீசும், அந்த காற்று பட்டதும் அழகு மாறிவிடும். அழகு மாறிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வாரமும் அழகு மாறும். வயோதிபம் பெறாது, வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். முடிவு கிடையாது. நினைப்பதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் கிடைக்கும். இப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான் எங்கும்போதே எவ்வளவு பெரிய தியாகமும் செய்ய நாங்கள் தயார் அப்படிங்கிறதுக்குள்ளே நாங்கள் வந்துடுறோமா இல்லையா? அப்போ அல்லாஹ் கூறுவதில், அல்லாஹுவை நினைவு கூறுவதில் நமக்கு கண்டிப்பாக நிம்மதி இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துக்கொள்ளணும்.